வணக்கம் மக்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. பாப்பா வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குமா, சூடாக ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. அதனால் வந்து ஈஸியாக என்ன ஒரு கேசரி செய்யலான்னு இருக்கிறேன். பத்து நிமிஷத்தில் செய்ய வேண்டிய கேசரி நான் அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சு காட்டுறேன். எப்படி வீடியோவுக்கு கண்டினியூவாக பாருங்கள். வடை சட்டியை வச்சுக்கலாம். வடை சட்டியை வச்சுக்கிட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்திக்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா முந்திரி இல்லைங்க, திராட்சை, ஏலக்காய், அப்புறமேட்டுக்கு பாதாம் பருப்பு இருந்துச்சுங்க. அதெல்லாம் போட்டு வறு வறுன்னு வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் ரவை தாங்க இருந்துச்சு. ஒரு டம்ளர் ரவையை போட்டு கூடவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வறு வறுன்னு வறுத்துக்கலாம். பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணுங்க. நீங்கள் ரவையை எந்த அளவுக்கு வறுத்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கேசரி வந்து நல்லா உதிரியாக வர மாதிரி இருக்கும். நல்லா உப்பி வருங்க கேசரி. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கைவிடாமல் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாகட்டும். பொன்னிறமாக ஆகிடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து ஒரு சொம்பு தண்ணி சேர்த்திக்கலாங்க. சொல்ல போனீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி சேர்த்து இரநூத்தம்பது கால் லிட்டருக்கு மேலே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திங்கன்னா கைவிடாமல் கிளறி கொடுக்கலாம். சர்க்கரையை வந்து சர்க்கரை வந்து நம்ம போடுற அளவு வந்து நல்லா வந்து இந்த ஃப்ளேவர் தூக்கி கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா சர்க்கரை வந்து தூக்கலாக இருக்க மாதிரி தெரியும் கம்மியாக போடும்போது. நல்லா பார்த்தீங்கன்னா கைவிடாமல் கிளறின உடனே நல்லா ரவை வந்து உப்பி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஃபுட்டிங் கலர் சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிட்டு நல்லா க கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுக்க கிளறி கொடுக்க மஞ்சள் கலராக தெரிஞ்சுங்க ஃபஸ்ட்டில். அப்புறம் டைம் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆரஞ்சு கலராக மாறிடுச்சு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராகவே தெரிகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆரஞ்சு கலர் ஃபுட்டிங் கலருங்க இது. சாரி மகளே, இது பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா சக்கரை அளவு காட்டும்போது அம்மம்மா வீடியோவை ஆன் பண்ணலை அப்படின்னு சொல்லிடுச்சுங்க. அப்புறமேட்டு தாங்க வீடியோ ஆன் பண்ண, அதனால் சக்கரை அளவு காட்ட முடியல, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை போட்டதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கேசரி லூஸாக விட்டுடுச்சு. மறுபடியும் நல்லா கைவிடாமல் கலரி கொடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் சேர்த்துருக்குங்க. எண்ணெய் சேர்த்துருக்கறனால பார்த்தீங்க அப்படின்னா பாத்திரத்தில் கேசரி அந்த அளவுக்கு ஒட்டாதுங்க. நம்ம கைவிடாமல் கலரி கொடுத்துக்கலாம். கலரி கொடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் கலரி கொடுத்தோம்னா கெட்டி பட்டுடுங்க கேசரி. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சூடாக சாப்பிட்றதுக்கு இது சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்து முடிச்சாச்சு. கேசரியும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சாச்சு. சூடாக சாப்பிட்டீங்க அப்படின்னா மழைக்கு எதாம ம் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, அந்த வீடியோ பசங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, tata, bye bye.